எப்பயும் பாவங்களை தவிர்த்தல் என்பதுல மிக முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னா பாவங்களை தவிர்ப்பதல்ல, பாவங்களுக்கான காரணிகளை தவிர்ப்பது. அவ்வளவுதான். பாவங்களை தவிர்க்கிறது கஷ்டமாய மனம் சொல்லிக்கின்றது. ஆனா பாவத்துக்கான காரணியை தவிர்க்கிறது நம்ம முயற்சி எடுத்தா ஈஸி, முயற்சி எடுத்தா இலகு. நம்ம அதுக்குள்ள என்ட்ராக முந்தி என்ட்ராகினா தான் கஷ்டம். எந்த எதுக்குள்ளேயும் நம்ம என்ட்ராகிற பாருங்க, அதான் கஷ்டம். அதுல என்ட்ராகாம இருந்தோம்னா நல்லது. அது இயல்புல உள்ள ஒரு விஷயம். உதாரணமாக நம்ம வந்து எப்பயும் இரவுல நேரத்தோட தூங்கிடணும், நண்பர்களோட சேர்ந்து தவறான இந்த மாதிரியான படங்கள் அது இதெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது, பார்க்கக்கூடாதுன்னு முடிவு எடுப்போம். அந்த முடிவுல உறுதியா தான் இருக்கும். ரூமுக்கு போவோம். ஆனா நம்ம முடிவு எடுத்துட்டோம், நண்பன் என்ன செஞ்சிருப்பான், அதை போட்டு கண்டிருப்பான். நம்ம இப்ப என்ன செய்யப்படுறோம் தெரியுமா, என்னடா இவன் போட்டு கண்டிக்கிறானே, சரி நாங்களே திரும்பி கொஞ்சம் தூங்குவோம். தூங்கினாலும் என்ன செய்யும், இது புதிய படம் மாதிரி இருக்குதே, சரியா சைத்தான் அப்படித்தானே வருவான், இது புதுசு மாதிரி இருக்குதே, இன்றைக்கு மட்டும் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ், இதுக்கு பிறகு என்னது இல்லை பாக்குறது இல்லை, அது ஒரு சப்ஜெக்ட் வரும், பாப்பீங்க. இப்ப நீங்க பாவம் செய்யறதுக்கு யார் காரணம்? அந்த நண்பன் அதை போட்டிருந்தா அவன் நல்லவரா இருக்கலாம், ஆனா உங்களோட முடிவு அவர் எடுத்திருக்க அமைக்கலாம். இப்ப நீங்க பாவத்தை எப்படி தவிர்ப்பன்னு யோசிக்கணும், இவனை எப்படி தவிர்ப்பது முதலாவது யோசிங்க. அதுதான் விளங்கிட்டானே, அவர் மோசமானவனிடத்துக்காக வேண்டி அல்ல, இவனை எப்படி தவிர்ப்பான்னு நினைக்கிற அவன் மோசமானவனத்துக்காக வேண்டி அல்ல, நீங்க மோசமா போகக்கூடாது என்பதற்காக வேண்டி.